ஓம் ஸ்ரீ நட்டாற்று ஈஸ்வரரே போற்றி போற்றி. ஆத்ம காயத்ரி நோன்பில் திருநீற்று பிரசாதம் குறித்து ஸ்ரீ நட்டாற்று ஈஸ்வரர் வழங்கிய அருளுரை. அன்பின் உருக்கொண்ட ஆன்மாக்கள் அனைத்தும் அபூர்வ ஆற்றல் படைத்தவை. மானுடர்களின் ஆன்மாக்களில் உறைகின்ற எரிசக்தியாகவே யாம் விளங்குகின்றோம். ஆதிசிவனின் பல அங்கங்களில் ஓர் அங்கமாக அகத்திய மகரிஷிகளின் ஆன்ம சக்தியினை கொண்டு மானுடர்களுக்கு நன்மைகள் புரிந்திடவே யாம் நட்டாற்று ஈஸ்வரராக காவிரி ஆற்றின் நாயகனாக குடிகொண்டுள்ளோம். நிலமும் நீருமே மானுட தேகங்களுக்கு அடிப்படை ஆதாரமாகும். நிலமாக கருதப்படும் உள் உறுப்புகளும் நீராக கருதப்படும் குருதியும் மற்றும் பல்வகை அமில ஆற்றல்களும் மானுடர்களுக்கு ஓர் வடிவம் தனை அருள்கின்றது. அவ்வகையில் லிங்க ரூபங்கள் யாவுமே ஆன்மாவிற்கும் உயிருக்கும் ஓர் வடிவம் தனை புறத்தினிலே நல்குகின்றது. நிலமாகிய மண் எனும் மூலப்பொருளினை கொண்டு நீராகிய ஓட்டம் காணும் சக்தி நிலையினை இணைத்து உருவாக்கப்பட்ட லிங்க ரூபத்தினில் யாம் குடிகொண்டுள்ளோம். ஓர் ஆலயம்தனில் உறைகின்ற ஈஸ்வர மூர்த்திக்கு ஆராதனைகளின் மூலமும் அபிஷேகங்களின் மூலமும் எண்ணற்ற ஒளி இழை தொடர்புகள் கிட்டுகின்றன. அவ்வகையில் ஆதி சிவனின் ஆத்ம ஒளி சக்தியினையும் அகத்தியரின் ஆத்ம ஒளி சக்தியினையும் ஒரு சேர பெற்றுள்ள யாம் லிங்க ரூபமாக புறத்தினில் காட்சி அருளுகின்றோம். ஒவ்வொரு மானுடரின் அகத்தினிலும் ஆன்ம ஒளியோடு எளிதாய் தொடர்பு கொண்டு உயிரினை விடுவிக்கும் ஆற்றல்களையும் பொழிகின்றோம். ஓர் லிங்க ரூபம் என்பது மண் மற்றும் கற்களினால் உருவாக்கப்படுகின்றது. எனினும் இப்பூ உலகினில் மண்ணும் கல்லும் இறைவனால் உருவாக்கப்பட்டவையே. எந்த ஒரு பொருளும் அணுக்களினால் உருவானவையே. அணுக்களோ அண்டத்து ஈஸ்வரனின் அம்சமாகும். அணுக்களால் உருவான சிவலிங்க ரூபமானது ஈஸ்வரனின் ஆத்ம துகளை பெறுகின்ற தருணத்தில் உயிரோட்டம் மிக்க இறை சக்தி மிகுந்த தெய்வ ரூபமாகவே உருக்கொள்கின்றது. நட்டாற்று ஈஸ்வரராகிய யாமும் உயிரோட்டம் நிறைந்த சிவத்துளியே. எமக்கு ஆற்றப்படும் அபிஷேக ஆராதனைகள் மானுட ஆன்மாக்களுக்கு எமது ஆத்ம ஒளியினையே அருளிடும். திருநீறு என்பது புறத்தினில் உயரிய இயற்கை பொருட்களால் உருவாக்கப்படுகின்றது. அகத்தினில் திருநீறு என்பது விழிகளின் ஒளியாகவும் உயிரின் அருள் சக்தி நிறைந்த அக்னியாகவுமே கருதப்படுகின்றது. எனில் பிரபஞ்சத்தில் விளையும் சக்தி நிலைகளை அகத்தினுள் உறைகின்ற ஆன்மாவானது ஏற்க வேண்டும் எனில் புறத்தினில் அருள் சக்தி நிறைந்த ஓர் எரிபொருள் அவசியமாகின்றது. அதிசக்தி வாய்ந்த பாதரச ஆற்றலால் நிறைந்த இயற்கை வஸ்துக்கள் யாவுமே அக்னியால் எரியூட்டப்பட்டு பின் குளிர்விக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட சாம்பல் எனும் திருநீற்றின் மூலம் ஈஸ்வர அங்கமாகிய சிவலிங்க ரூபமானது முழுவதுமாக குளிர்விக்கப்பட்ட நிலையில் அதன் ஆற்றல்கள் பன்மடங்காக உருக்கொள்கின்றது. கலியுக எல்லையில் மானுடர்கள் எவ்விதமேனும் ஆன்மாவினை விடுவிக்க வேண்டும் எனும் காரணத்தினால் போராடி வரும் அகத்தியரே உத்தம ஆன்மாவினை உடையவர் ஆவார். ஈசனுக்கு நிகரான அகத்தீசர் தன்னை ஓர் ரிஷிகுலத்தோராக வெளிப்படுத்தினாலும் மிக உயரிய சக்தி படைத்தவர் ஆவார். அவர் அருளிய ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பது காற்றினில் கலந்து எங்குமே பயணிக்க வேண்டும். காற்றின் ஒவ்வொரு மூலக்கூறுகளிலும் அணு அணுவாய் கலப்புற்று செயல்புரியும் அகத்தியர் எடுத்துரைக்கும் ஒவ்வொரு மார்க்கங்களும் எண்ணற்ற ஆன்மாக்களுக்கு விடுதலையினை அருளிவிடும். நட்டாற்று ஈஸ்வரர் எனும் சிவ அம்சமாகவும் அகத்தியரின் அம்சமாகவும் விளங்கும் ஓர் உயரிய அணுவின் ஆற்றலை உள்ளடக்கிய எமது ரூபத்திற்கு பொழியப்பட்ட திருநீறு என்பது மானுட ரூபங்களை தீண்டுகின்ற தருணத்தில் ஓர் வைராகிய பக்தியினை உருவாக்கும். ஏனெனில் உயிரினை சூழ்கின்ற அமிலக் குளத்தினில் உள்ள நீரினை வற்றச் செய்து உயிர் அணுவிற்கு உன்னத நிலைகளையும் ஆற்றல்களையும் பொழியக்கூடிய அருள் சக்தி என்பது ஏற்கப்படும் திருநீருக்கு உண்டு. அமிலக்கழிவுகளை வற்றச் செய்யும் திறன் பெற்ற திருநீறுதனை ஏற்கின்ற தருணத்தில் அனைவருக்கும் வைராகிய பக்தி உருவாகிடும். ஒரு மண்டல காலம் ஆத்ம காயத்ரி நோன்பினை துவங்குகின்ற முதல் தினம் அதில் அகத்தியரின் மாபெரும் பணிக்கு தீவிரமாய் உதவுவேன் என்ற சிந்தனையுடன் நெற்றியில் தரிக்கப்படும் திருநீறு என்பது ஓர் அபூர்வ ஆற்றலை உடல் முழுவதும் பரப்புவதனை அனைவருமே உணரலாம். எண்ணற்ற ஆன்மாக்களுக்கு ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை எடுத்துரைத்து அகத்தியரின் ஒளிப்பாலத்தினில் இணைத்து முக்தி வழங்க வேண்டும் எனும் பெரும் உத்வேகம் உதிப்பதனையும் உணரலாம். வைராகிய நிலையினை ஏற்று பல கோடி மானுட ஆன்மாக்களும் அழிவுறாது இறைவனடி சேர்ந்து விண்ணுலகினில் தழைத்து வாழ்ந்திடல் வேண்டும் என்ற சிந்தனையினை ஆழமாய் விதைத்து திருநீறு தரித்து மந்திரம் உரைக்கையில் மனிதர்களின் வாழ்வினில் பெரும் மாற்றங்களும் உயர் நிலைகளும் சித்திக்கும். அகமார்க்கம் சிறக்கும், இறை அருள் பெருகும். உணர்ந்து ஏற்று உன்னத நிலைதனை அனைவருமே எய்திடல் வேண்டும். வைராகிய பக்தி பெருகிட பூரண நல்லாசிகள்.